கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தின் முதலாம் நாளிலே இயேசு நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பின் கரம் கடந்த மாதம் இருந்தது போல இந்த மாதத்திலும் உங்களோடு கூட இருப்பதாக. இந்த மாதத்திற்குரிய ஜீவனுள்ள ஒரு வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். புலம்பலின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு அருமையான ஜீவ வார்த்தை பாருங்கள் பிரியமானவர்களே. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று நாம் பார்க்கிறோம். அவைகள் காலைதோறும் புதியவைகள், உம்முடைய உண்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது பிரியமானவர்களே. சிந்தித்து பாருங்கள். கடந்த மாதம் எத்தனையோ விபத்துக்கள் நான் வாழக்கூடிய தேசத்திலே, ஊரிலே, பட்டணத்திலே எவ்வளோ கோர விபத்துகள் நடைபெற்றது. நான் நீங்களும் ஒவ்வொரு நாளும் பயணித்துக் கொண்டு வருகிறோம். பல இடங்களில் சென்று வந்தோம். இந்த புதிய மாதத்தை தேவன் காண செய்தார். எவ்வளோ ஆச்சரியமாய் அற்புதமாய் தேவன் நம்மை பாதுகாத்தார், நம்மை வழிநடத்தினார். நான் போகிற இடமெல்லாம் அவர் கூட வந்தார், நம்மை தாங்கினார், நம்மை சுமந்தார், நம்மை பாதுகாத்தார். எவ்வளவு ஒரு ஆச்சரியமான காரியம் பிரியமானவர்களே. இது ஆண்டவருடைய கிருபை. என் கால்கள் சறுக்கிறது என்று அவர் சொல்லும் பொழுது கர்த்தருடைய கிருபை என்னை தாங்கிற்று என்று தாவீது பக்தன் சொன்னாரே. நாம் இருக்கிறதும் அசைகிறதும் பிழைக்கிறதும் ஆண்டவருடைய கிருபை என்று வேதம் சொல்கிறதே.
நம்முடைய ஒவ்வொரு அசைவும் அவன் இருக்கிறது, ஒரு நாளும் நாம் பிழைக்கிறது, அவருடைய சுவாசம், இந்த உயிர் எல்லாம் கர்த்தருடைய கிருபை. பிரியமானவர்களே, அவருடைய இரக்கம் நம்மீது காண்பித்த ஒரு இரக்கம், மன உருக்கம். பிரியமானவர்களே, அவருடைய இரக்கங்கள் முடிவே இல்லை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. நமக்கு காண்பிக்கிற அந்த இரக்கம் ஒவ்வொரு நாளும் புதியவைகளாய் இருக்கிறது. புதிய புதிய காரியங்களை நம் வாழ்க்கையில் செய்து கொண்டு வருகின்றாரே, அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் உறுதியாய் பற்றிக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பங்கு என் ஆத்துமா என்று சொல்லும் என்று சொன்னாரே, அவரே நம்முடைய பங்கு. பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய வியாதிகள், விதவிதமான வியாதிகள், குழந்தைகளுக்கு வரக்கூடிய வியாதிகள், பெரியவர்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் குழந்தைகளுக்கும் காணப்படுகிறது. சிறிய குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. பிரியமானவர்களே, ஹார்ட் சம்பந்தமான, இருதய சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள், பயங்கரமான வியாதிகள், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய சோதனைகள், வேதனைகள், ஒரு தனிமையான வாழ்க்கை, யாருமில்லாத ஒரு வாழ்க்கை, குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே பிரிவினைகள், சண்டைகள், கொலைகள், இதனால் பிள்ளைகள் அனாதைகளாக்கப்படுதல், இப்படி எவ்வளோ குடும்பங்களை இப்படிப்பட்ட காரியம் நடைபெறும் பொழுது, சமுதாயத்தில் இப்படிப்பட்ட சீர்கள் சீர்கேடுகள் நடைபெறும் பொழுது, நானும் நீங்களும் நிர்மூலமாகாதிருக்கிறது ஆண்டவருடைய கிருபை. பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். கடந்த மாதத்தை நாம் தாண்டி வந்திருக்கிறோம். இந்த புதிய மாதம் எப்படி இருக்குமோ என்று தெரியாதபடி தான் இருக்கிறோம். ஆனால் நான் நிர்மூலமாக இருக்கிற ஆண்டவருடைய கிருபை. இந்த மாதத்திலே நாம் நிர்மூலமாகாதபடி ஆண்டவர் நம்மை பார்த்துக் கொள்ளுவார். காரணம், அவர் இரக்கம் உள்ளவர், பாவிகளை நேசிக்கிறவர், துன்மார்க்கனுடைய சாவை விரும்பாதவர்.
நம் போஷிக்கிறவர், நம்மை காப்பாற்றுகிறவர், நம்மை மேய்க்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நாம் நிர்மூலமாக மாட்டோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நம்மை நாமே தத்தம் செய்ய வேண்டும். ஒரு நாளும் நம்மை அர்ப்பணித்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு விருப்பமானதை நாம் செய்ய வேண்டும். அவருக்கு விருப்பமானதை செய்யும் பொழுது, அவருக்கு பிரியமாய் நாம் வாழும் பொழுது, நிச்சயமாய் இந்த உலகத்தின் அழிவிலிருந்து, சாபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம், இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு, இப்படிப்பட்ட ஒரு கிருபை இந்த மாதத்தில் உங்களோடு கூட இருக்கும்படியாக நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காக நன்றி அப்பா. இந்த செய்தி கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. கடந்த மாதம் முழுவதும் ஆச்சரியமாக நடத்தின ஆண்டவர் இந்த மாதமும் நடத்துங்க ஆண்டவரே. நம்முடைய பிள்ளையுடைய தேவைகளை சந்திங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன். ஆமேன்.